ஆ பார்த்து இறங்குங்கம்மா.
ஐயா, அம்மா சொன்னது ஞாபகம் இருக்கட்டும் சரியா? முதல்ல மருமவளுக்கு போனை போட்டு பேசு.
இங்க பாருங்கம்மா, அவகிட்ட நான் பேசுறதா இல்லை. அவ பண்ண தப்ப அவளாம் உணர்ந்துக்கிட்டு வரணும். நானா போயிட்டு அவகிட்ட கெஞ்ச முடியாது.
ஏன்டா அப்படி பேசுற? இப்படியெல்லாம் பேசாதடா.
இன்னும் என்னம்மா, வீட்டோட மாப்பிள்ளையாரு வீட்டோட மாப்பிள்ளையாருன்னா என்ன அர்த்தம்? ஆ? இங்க என்ன நம்ம என்ன குடைச்சல் பண்ணிட்டு இருக்கோமா, இல்லை நீங்க தான் கொடுமைப்படுத்திட்டு இருக்கீங்களா? ம்.
இங்க பாருடா, நானும் உங்க அப்பாவும் எங்களுக்கும் கல்யாணம் ஆகி இத்தனை வயசாகி போச்சு. இன்னமும் நாங்கள் ஏதாவது சண்டை போட்டுக்கிட்டு இருக்கோமா? ஒன்றும் கிடையாது. எனக்கு ஏதாவது பிரச்சனாலும் உங்கள் அப்பா விட்டு கொடுத்து போறாரு, அவருக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனாலும் நான் விட்டு கொடுத்து போறேன். நீங்கள் மட்டும் என்னடா இப்படி துடுக்குத்தனமாக இருக்கீங்க? இந்த மாதிரி எல்லாம் கோவப்படக்கூடாதுடா. கோவப்பட்டா குடும்பம் குடும்பமாக இருக்காது. ஏதோ ரெண்டு பேருக்கும் புள்ள குட்டி இல்லைன்னா ஏதோ கோவப்படுறீங்க ஒரு நியாயம்னு சொல்லலாம். உங்களை நம்பி ஒரு வாரிசு வந்துருச்சு. வாரிசை வச்சுக்கிட்டு கோவப்பட்டு சண்டை போட்டு உங்களுக்குள்ள ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து அது இந்த விரிசல் மிகப்பெரிய விரிசலாகி ஏதாவது ஒன்று கிடைக்க ஒன்று ஆகி போச்சுன்னா அந்த புள்ள வாழ்க்கை என்னடா ஆகுறது? கம்முன்னு இருங்கடா.
இங்க பாருங்கம்மா, அவளே இல்லைனாலும் என் பிள்ளைய நான் வளர்ப்பேன். ஏன் எனக்கு துணையே நீங்க இருக்க மாட்டீங்களா?
அடிச்சேன்னு வையே, சின்ன பையனா இருந்தா கூட அடிச்சு போடுவேன். பெரிய பையன் தலைக்கு மீறி வளர்ந்துட்ட, கல்யாணம் இப்ப குழந்தைன்னு இருக்கு. அதனாலதான் நான் பொறுத்து போய்கிட்டு இருக்கேன். நாலு பேருக்கு தெரிஞ்சதுன்னா அம்புட்டு அசிங்கமா போயிடும்டா. முதல்ல மருமக கிட்ட போன போட்டு பேசு, இல்லைன்னு வச்சுக்க அப்புறம் அம்புட்டு தான் சொல்லிவிட்டேன். இன்னும் உங்க அப்பா இருக்கு இந்த விஷயம்லாம் தெரியாது. ஏதோ நீ அங்க அவங்க வீட்டுல விசேஷம் அதனால இருக்கான்னு சொல்லி நானும் சமாளிச்சுக்கிட்டு இருக்கேன். நீ முதல்ல போன போட்டு கூப்பிடு, இல்ல அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு தெரியாது.
ம் ம் சரி சரி, முதல்ல நான் ஊருங்க. என்ன சாயங்காலம் நான் வந்து கூட்டிட்டு போறேன், வெயிட் பண்றீங்களா இல்லை முன்னாடியே போயிருவீங்களா வீட்டுக்கு?
அங்க எல்லாம் சாப்பாடுல சேர்த்தா செஞ்சுட்டு வந்திருக்கேன், அதனால நீ வந்தே கூட்டிட்டு போ.
ஆ சரிம்மா.
இவன்கிட்ட போன போட்டு பேசு. பொண்டாட்டிக்கிட்ட தோத்து போறமே, வாழ்க்கையில கெட்டு போனதா சரித்திரம் இல்லை.
பொண்டாட்டிக்கிட்ட தோத்து போகணுன்னா பொண்டாட்டின்றவ தான் அப்பா அம்மாவை எப்படி பார்க்குறாளோ அந்த மாதிரி தான் மாமியாரையும் மாமனாரையும் பார்க்கணும். அந்த மாதிரி மனைவிங்கிட்ட பொறுத்தும் போகலாம், ஏன் அவங்களுக்காக அடிமையாக கூட இருக்கலாம். இவளுக்கு தான் குடும்பம் பெருசுன்னு அவ பெருமை பேசிட்டு இருந்தானா அவ படுறத அவளை பட்டு திருந்துட்டுன்னு விட்டுறணும்.
ஐயோ, இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் பொறுத்து போகணுன்ற குணமே இல்லை. இவங்களை நம்பி ஒரு குழந்தைன்னு ஆயிப்போச்சு. இவங்க ரெண்டு கீரையும் பாம்பமா இருக்குங்களே. ஐயோ, என் பேரனோட வாழ்க்கை என்ன ஆகுறது? அவன் மூஞ்சிக்காகவாது இவன் பொறுத்து போலாம். இவனும் இப்படி துடுக்குத்தனமா இருக்கான், மருமகளும் அங்க அப்படி இருக்கா. என்ன பண்றது? ஆ ஆமாக்கா,
அப்படியே நேராக வாங்க. அந்த ஆஃபீஸ் இருக்கும், அங்கே தான் உட்காந்துருக்கேன். ஆ ஆ சரி சரி, வாங்க வாங்க வாங்க. நான் இங்கே தான் இருக்கேன், எங்கிட்டும் போகலை. ஆ சரிக்கா, சரி. ம் ஆ வைக்கிறேன்.
ஏங்கம்மா.
ஆ சொல்லுங்கம்மா.
அம்மா, வித்யாவோட பேஷண்ட் அட்டெண்டர் இருக்காங்கல்ல, அவங்க அப்பாவை கொஞ்சம் கூட்டிகிட்டு வரீங்களா?
ஏங்கம்மா, எதுவும் மாத்திரை மருந்து வாங்கணும்னா சொல்லுங்கள், நான் போயிட்டு வரேன்.
இல்லைம்மா, அவங்க பில் பே பண்ணணும், அதுக்கு தான்.
ஆ சரிங்கம்மா, நான் தான் கூட்டிகிட்டு
நான் தான் டிஸ்சார்ஜ் பண்ண முடியும், அதனால தான்.
ஆ சரிங்கம்மா. ஐயையோ, ஆத்திரப்பட்டு பெரிய ஆஸ்பத்திரியில் சேர்த்துட்டாங்க. புள்ள உயிரையும் காப்பாற்றியாச்சு. இப்போ பில்லு என்னத்த போட்டு தீட்ட போகிறாங்கன்னு தெரியலையே.
அமுதா.
ஆ ஏக்கா வாக்கா, இம்புட்டு நேரம் ஆகிப்போச்சா?
ஆமாம்மா, பேராண்டி வேற வாரேன்னு ஒரே அடம், அழுக வேற. அவனை சமாளிச்சு விட்டுட்டு வரதுக்குள்ள போதும் போதும் ஆகி போச்சு எனக்கு.
ஆ ஆ சரிக்கா. என் வீட்டில் என் புருஷனுக்கும் பிள்ளைக்கு சாப்பாடு கொடுத்தீங்களா?
அடடா, அதெல்லாம் கொடுத்துட்டு தான் வந்தேன். பக்கத்துல இருந்தா கீரியும் பாம்பா அடிச்சுக்கிறது, தூரத்துல இருந்தா புருஷன் சாப்பிட்டாரா வச்சாரான்னு ஒரே அக்கறை தான். நான் போய் சாப்பாடுலாம் செஞ்சு கொடுக்கறதுக்கு முன்னாடி பையனுக்கு அவரே எதெல்லாம் செஞ்சு வச்சிருக்காரு, பையன் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தான்.
ஓஹோ சரி சரி. ஆள் இருந்தால் தான் இந்த கிளாஸை குடித்ததை கூட எடுத்து வைக்க மாட்டாங்க. ஆள் இல்லைனாலே சமைக்கிற வேலையெல்லாம் செய்கிறாரா? சரி சரி, செய்யட்டும் செய்யட்டும். இன்னும் ஒரு 10 நாள் கூட இருந்துகிட்டே போகிறேன். அவங்களே செஞ்சு எல்லா வேலையும் முடிக்கட்டும்.
நல்லா வசதி தாண்டி நீ. சரி, வித்யா அப்ப எப்படி இருக்கா? அவங்கள எங்க?
ஆ உள்ளதாங்க இருக்காங்க, வாங்க.
எம்மாடி பசிக்குதாம்மா? அப்பா கிட்ட சொல்லி எதுவும் வாங்கிட்டு வர சொல்லவா?
இல்லைம்மா, ஒன்றும் வேண்டாம்.
அம்மாடி, சூப் எதுவும் வாங்கிட்டு வரவா?
சூப்பா புண்ணாய கிடக்குது வயிறெல்லாம், சூப்பு கொடுக்குறாரு நம்ம சூப்பு. அதெல்லாம் இப்ப கொடுக்க கூடாது, கம்முன்னு இருங்க. சரோஜா வாங்கக்கா வாங்க. எங்களுக்கெல்லாம் இருப்பு கொள்ளலம்மா. ஊருக்குள்ள எல்லாம் பிள்ளைக்கு ஏதோ ஆயிப்போச்சு ஆயிப்போச்சு, நாங்க எல்லாம் ஒரே பதட்டம். கடவுள் புண்ணியத்துல இந்த டாக்டர் அம்மா ஏதோ பண்ணி புள்ளைய காப்பாத்திருச்சுக்கா. இப்பதான் மனசுக்கு நிம்மதியா இருக்கு. இந்தா ஒரு எட்டு பிள்ளைய பாத்துக்கிறேன். விதியா இப்ப எப்படிமா இருக்கு?
இப்போ பரவாயில்ல.
விடு, கெட்டதுலயே ஒரு நல்லது. சரியா, எல்லாம் நல்லபடியா நடக்க முடிஞ்சிருக்கு. பெத்தவங்களோட இப்படிதான் சேரணும்னு இருக்கோ என்னவோ.
ம்.
சாப்பாடு செஞ்சு எடுத்துட்டு வந்திருக்கேன். உனக்கு மட்டும் காரமெல்லாம் போடாம தனியா ஒரு டிஃபன் பாக்ஸ் கட்டி எடுத்துட்டு வந்திருக்கேன். எந்திரிச்சு சாப்பிடுங்கம்மா.
ஆ.
டாக்டர் என்ன சொன்னாங்க? நாளைக்கு டிஸ்சார்ஜ் பண்ணிடலான்னு சொல்லிட்டாங்கக்கா. பிள்ளைய பத்திரமா பார்த்துக்க சொல்லியிருக்காங்க. பழசெல்லாம் எதுவும் பேசக்கூடாது, அதுவே புள்ள மனசு ஒரு மாதிரி மாற்ற ஆரம்பிச்சிடும் அப்படின்னு இருக்காங்க. ஆ சரி சரி.
அண்ணே.
ஆ சொல்லுமா அமுதா.
வந்தது மறந்தே போயிட்டேன் பாருங்க. அந்த நர்ஸு புள்ள அந்த இதில் ஆஃபீஸில் உட்காந்துருக்கும்ல, அந்த பிள்ளை உங்களை வர சொன்னுச்சு.
ஏம்மா?
பில்லு சொல்லணுமாம்ல, பில்லு கட்டுறதுக்கு, அதனால.
ஆ ஆ இந்தா நான் போய் பார்க்க.
சாப்பாடு எடுத்துட்டு வந்திருக்கேன், எல்லாம் சாப்பிடுங்க. சாப்பிட்டீங்களா இல்லையா? எங்கக்கா இவளை பார்த்ததுக்கு அப்புறம் தான்க்கா உசுரே வந்துச்சு. இதுல எங்க சோத்தை பத்தி எல்லாம் நினைக்க முடிஞ்சுது. நேத்தெல்லாம் பிள்ளைய கொண்டு வந்து போட்டதுல உயிரே போயிருச்சுக்கா எனக்கெல்லாம்.
சரி சரி, அதை இதென்ன பேசிகிட்டு இருக்க வேணாம். சாப்பாடு எடுத்து தரேன். முதல்ல பிள்ளைக்கு ஊட்டி விடுவோம், அதுக்கப்புறமேட்டுக்கு சாப்பிடுவோம்.
சரி அமுதா.
நீயும் அப்படியே கையை கழுவிட்டு வா. எல்லாருக்கும் தட்டு எடுத்துட்டு வந்திருக்கேன், எல்லாம் சாப்பிடுவீங்க.
ஆ சரிக்கா.
ஆடி அவரைக்காய் அறுத்து கடைசியில் இப்படி ஆஸ்பத்திரியில் வந்து படுத்தது தான் மிச்சம்.
அம்மா, அம்மா, நர்சம்மா.
ஆ சார் வாங்க சார். இப்போ வித்யா எப்படி இருக்காங்க? நல்லா பேசுகிறாங்களா?
நல்லா பேசுகிறாங்கம்மா. சாப்பாடும் கொடுக்க சொல்லியிருக்காங்க. அதான் காரம் எல்லாம் இல்லாமல் சாப்பாடு கொண்டு வந்திருக்கோம்.
ஆ okay sir. Bill கொடுக்கணும், அதான் உங்களை வர சொன்னேன்.
எவ்வளோம்மா?
சார் நேற்றே பார்த்தீங்க, அவங்கள காப்பாற்றுறதுக்கு ரொம்ப சிரமப்பட்டுட்டாங்க. அதுவும் இல்லாமல் டிஎன்சி எல்லாம் பண்ணியிருக்கு, ரூம் ரெண்ட்டு அதெல்லாம் சேர்த்து பார்த்தீங்கன்னா இப்போ 1,25,000 ரூபா வருது சார்.
என்னம்மா சொல்கிறீங்க? 1,25,000மா?
ஆமாம் சார், ஸ்டொமக்கில் சுத்தம் பண்ணியிருக்கு, அதுவும் இல்லாமல் ட்ரிப்ஸ் போட்டிருக்கு, மாத்திரை மருந்து எல்லாத்துக்குமே சேர்த்து தான்.
ஓ ஏம்மா, கொஞ்சம் குறைச்சிக்க முடியாதா?
இது என்ன கீரை கட்டி வியாபாரமாக குறைச்சிக்கிறதுக்கு? அதுவும் இல்லாமல் நானும் இங்கே ஒர்க் பண்ணுற ஒரு ஸ்டாஃப் தான் சார். ஏற்கனவே உங்கள் பொண்ணுக்கு இப்போ 1,34,000 ரூபா வந்திருக்கு பில்லு. அப்புறம் மேம் தான் வந்துட்டு அவங்களுக்கு கொஞ்சம் குறைச்சிருங்கன்னு சொன்னாங்க, அதான் இவ்வளோ குறைச்சிருக்கு. இதுக்கு மேலே குறைக்க முடியாது சார்.
ஆ ஆ சரிங்கம்மா.
நாளைக்கு உங்கள் பொண்ணை நீங்கள் காலையிலே கூட்டிகிட்டு போயிடலாம் வீட்டுக்கு. அதுக்கு முன்னாடி நீங்கள் அந்த பில் பே பண்ணணும், அதுக்காக தான் முன்னாடியே இன்ஃபார்ம் பண்ணியிருக்கோம்.
ஆ சரிங்கம்மா. நான் பண்ணுறேங்கம்மா. ஐயோ, 1,25,000மா? ஐயோ, கையில் 10 காசு இல்லையே, இப்போ என்ன பண்ணுறது?
மடி வித்யா, எந்திரிச்சு உட்காரியாம்மா, சாப்பிடுவ?
கொஞ்ச நேரம் பொறுத்து சாப்பிட்றேன்.
எம்மாடி எந்திரிமா, கொஞ்சோண்டு சாப்பிட்டுக்குவ, சாப்பிட்டு அப்புறம் படுவ மாத்திரையை போட்டு.
கொஞ்ச நேரம் ஆகட்டுமா?
என் புள்ள உசுரோட வந்திருக்கு. இதுக்கு முன்னாடி காசு ஒன்று எனக்கு பெருசு கிடையாது. என் பிள்ளைக்காக என்ன வேணாலும் பண்ணுவேன். சரோசா, சரோசா.
என்னண்ணே பில்லு எவ்வளோவாமா?
1,25,000 ரூபாயா?
ஆத்தாடி ஆத்தா, இது என்ன பகல் கொள்ளையா இருக்கு? இதுக்கு போய் 1,25,000மா?
இல்லைம்மா, ஐசியூவில் வச்சுருக்காங்க, டிஎன்சி பண்ணியிருக்காங்க, வயிறு சுத்தம் பண்ணியிருக்காங்க, பிள்ளைய காப்பாற்றுறதுக்கு என்னென்னமோலாம் பண்ணியிருக்காங்கல்ல, மாத்திரை மருந்து ரூம் செலவு அப்படின்னு சொல்லி இவ்வளோ ஆகிப்போச்சுமா.
நினச்சேன் பெரிய ஆஸ்பத்திரினும் போதே ஊருப்பட்ட செலவாகும்னு. நானே என் புருஷன் காலு ஒடிஞ்சப்பயே நாங்கள் இங்கே தானே வந்து சேர்த்தோம். அப்பயே எங்ககிட்ட 2 லட்ச ரூபா வாங்கிட்டாங்க. இப்படி உயிர் போகிற நிலமையில காப்பாத்துனதுக்கு எப்படியும் காசை போட்டு தீட்டுவாங்கன்னு நினச்சேன். அதே மாதிரி ஆகி போச்சு போங்க.
விடுங்கக்கா, பிள்ளைக்காக தானே எம்புட்டோ சம்பாதிக்கிறோம். ஏதோ ஒன்று பண்ணியாவது என் புள்ள உயிரை காப்பாற்றணும்னு நினச்சேன். இதுதானே, பார்த்துக்கலாம்.
எங்க கையில மடியில இப்ப 10 காசு இல்லையேங்க. ஐயோ, எங்க கிட்டயும் இல்லையேம்மா.
ஐயோ, நம்மக்கிட்ட இருந்தாலாவது கொடுக்கலாம், நம்மக்கிட்டே 10 காசு இல்லையே.
எங்க நேற்று தான் அந்த தம்பி சொல்லிட்டு போனுச்சுல்ல, எம்பிட்டு செலவுனாலும் நான் உதவி பண்றேன்னு. பெசாட்டுக்கு அந்த தம்பிக்கிட்ட போய் காசு கேளுங்கங்க, ஏதாவது கொடுப்பாரு, வச்சு கட்டிடலாம்.
ஆ சரி, நான் தான் போயிட்டு வரேன்.
ஆத்தி 1,25,000 ரூபா. அம்மாடி அம்மா, அதுக்கெல்லாம் எம்புட்டு பூஜ்ஜியம்னு கூட நமக்கு தெரியல. இந்த காசை சம்பாதிக்கிறதுக்கு இல்லை நம்ம ஒரு வருஷம் ஆனாலும் நம்மளால முடியாது. ஒரு நிமிஷத்துக்கு 1,25,000 ரூபா. ஆத்தாடி ஆத்தா.
பாவம் என் அப்பாவும் அம்மாவும். நான் செத்திருந்தா கூட இவங்களுக்கு இவ்வளோ செலவு இல்லை. இப்போ காசு இல்லாமல் அவங்க எவ்வளோ கஷ்டப்பட போகிறாங்கன்னு தெரியல. ஒரு நிமிஷம் நான் யோசிக்காம எடுத்த முடிவு இப்போ இங்கே வந்து நிற்கிது.
அம்மா.
அண்ணே வாங்கண்ணே. இப்போ எப்படி இருக்கா உங்க பொண்ணு?
இப்ப பரவாயில்லம்மா, புள்ள பொழைச்சிட்டா.
எல்லாம் நினச்சிக்கிட்டே இருந்தோம் என்னாச்சோ ஏதாச்சோன்னு. எப்படியோ நீங்கள் சொன்னதுக்கு அப்புறம் தானே நிம்மதியாக இருக்கு.
ஆ சரிங்க. தம்பி இல்லைங்களா?
ஒரு தோட்டத்துக்கு இல்லை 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 பக்கத்து ஊர் வரைக்கும் போயிருக்காங்க ஒரு வேலை விஷயமா.
அப்படிங்களா?
என்னங்கண்ணா எதுவும் பிரச்சனையா?
இல்லைம்மா, ஆஸ்பத்திரியில பணம் கட்டணும்னு சொன்னாங்க. 1,25,000 ரூபாய் சொல்லியிருக்காங்க. அதான் தம்பி நேற்று உதவி பண்றேன்னு சொன்னாரு. அதான் ஒரு வார்த்தை கேட்டுட்டு வாங்கிட்டு போலான்னு வந்தேன்.
மண்ணெண்ணெய் வேப்பெண்ணெய் விளக்கெண்ணெய் உன் புள்ள எக்கேடு கெட்டு போனா எனக்கு என்ன?
என்னம்மா இப்படி பேசுறீங்க?
ஒரு உதவின்னு தானே கேட்டு வந்திருக்காங்க. அதுவும் உங்க பையன் தானே சொல்லியிருக்காரு.
ஆமா, அவன் ஒரு ரோட்ல போறவங்க வரவங்க எல்லாத்துக்கும் உதவி செய்யறேன் மண்ணாங்கட்டி செய்யறேன்னு சொல்லுவான். கஷ்டப்பட்டு சேர்த்து வைக்கிறதுக்கு எம்புட்டு நான் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன். இப்படி ஊர்ல உள்ள தானம் பண்ணிக்கிட்டு இருக்க முடியுமா?
அம்மா, நான் எத்தனை நாளுமா இங்க வந்து வேலை செஞ்சிருக்கேன். அந்த நம்பிக்கையிலையாவது கொடுங்கம்மா, நான் திருப்பி கொடுத்துட்றேம்மா.
இத்தனை வருஷம் சம்பாரிச்சு என்னத்தை சேர்த்து வச்சிருக்கீங்க? எல்லாம் சேர்த்தானே வச்சிருப்பீங்க. உங்க காசை பத்திரமா வச்சுக்கணும். நாங்க இழிச்சவாய் யாராவது ஏமாந்து கிடந்தா அவங்க தலையில ஏறி மிளகா அரைச்சிருவீங்க. ஆ?
சரிம்மா, மன்னிச்சிருங்க. கேட்டு வந்தது தப்பு தான். நான் வரேங்க.
அண்ணே இருங்கண்ணே, நான் எங்க அப்பாட்ட சொல்லியாவது வாங்கி தரேன்.
மருமகளே,
என்னத்தை பேசிட்டு இருக்கீங்க இப்ப? ஒருத்தருக்கு கஷ்ட நேரத்துல கூட உதவாம இருக்கிறதுக்கு எதுக்கு பணம்? சாகும் போது என்னத்தை என்ன தலையில தூக்கி வச்சுக்கிட்டா போறோம்?
ஆ, புருஷனுக்கு தான் ஓட்டக்கைன்னு பார்த்தா நீ அதுக்கு மேல இருப்ப போல இருக்கே.
எவ்வளவோ சொத்து பத்து இருக்கு நம்ம கிட்ட. இந்த 1 லட்சத்துல தான் நம்ம ஏதோ கோட்டை கட்ட போறோமா?
1 லட்சம்ன்றது உனக்கு சாதாரண விஷயம். கஷ்டப்பட்டு வெயிலையும் காட்டுலையும் ஏறி இறங்கி சம்பாரிச்சிருந்து பார்த்தா தெரியும். நீ தான் சொகுசா வளர்ந்த பிள்ளையாச்சே, அப்புறம் எப்படி தெரியும்? ஒரு ரூபா சம்பாதிக்கிறது எம்பிட்டு கஷ்டம்னு உங்க அப்பங்கிட்ட போய் கேளு, சொல்லுவாரு. சீமையிலே இல்லாத சிங்காரி என் வீட்டுக்கு மருமவளா வந்தாலாம் சொத்து சொகன்னு 4 காசு சேப்பான்னு பார்த்தா மொத்த சொத்தையும் தான தர்மம் பண்ணியே அழிச்சிடுவா போலயே.
நம்ம கிட்ட வேலை செய்யறதுக்கு அவங்க வேணும். அவங்களுக்கு ஒரு கஷ்டம்னா உதவின்னு செய்யணும்னு கேட்டா உதவி செய்யற மனப்பான்மையே வராது. ச்சே.
எந்த நேரத்துல பேய் வரும், எந்த நேரத்துல ஊர் மக்கள் வருவாங்கன்னு பயந்து பயந்து வாழ்றதா இருக்கே நம்ம பொழப்பு. பாத்தி பேய்!
பேய் இல்லம்மா, நான் தான்.
கையெடுற நாய்.
என்னம்மா இப்படி? நான் தாம்மா.
நானே அந்த பேய் பிசாசு வந்ததுல இருந்து அலண்டு போய் கிடக்குறேன். இப்பதான் நானும் நீனு ஏன்டா என் உசுர் எடுக்கிறீங்க?
அம்மா பசிக்குதுமா, அதான் சாப்பிட்றதுக்கும் உன் ஃபோன் வேணுமா.
சாப்பிட்றதுக்கு ஏன் போன வேணுமா? ஏன் என் போன தின்னு அப்படியே லபுக்குன்னு வாயில போட்டு முழுங்கணும்னு நினைச்சிட்டு இருக்கியோ?
அம்மா உங்க ஃபோன்ல தானம்மா காசு இருக்கு, கொடுத்தா தானே ஸ்கேன் பண்ண முடியும்.
எல்லாம் வக்கனையா கேளு. ஆனா ஒருத்தியால இன்னைக்கு நான் அலண்டு போய் கிடக்குறேன். அதுக்கு என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியாம முடிச்சுக்கிட்டு கிடக்குறேன். அதுக்கு ஒண்ணு பண்ண முடியல. எப்பா பாரு சோறு சோறு சோறு. போய் தொலைங்க, வந்து தொலைறேன்.
ஆனாலும் நீ சும்மா திட்டிக்கிட்டே இருக்கம்மா.
வயிற்றுல கொட்டிக்காத நாயே, போய் தொலை.
ம்.
நமக்கு வாச்சதுதான் வருஷ பொழப்பா இருக்குன்னு பார்த்தா நம்ம பெத்ததும் அதே லட்சணத்துல இருக்குதே. ஐயோ, எந்த நேரத்துல அந்த பேய் வயிறுன்னு ஒவ்வொரு நிமிஷமும் திக்கு திக்குன்னு ஏதோ நெருப்பு மேல இருக்க மாதிரியே இருக்குது. கடவுளே அண்ணவா, அந்த பிசாசு என்ன மட்டும் அண்டாம நீதாயா பாத்துக்கணும். அப்படி எதுவும் என்ன அண்டாம பாத்துக்கிட்டா என் ரெண்டு பயல்களுக்கு மொட்டை போட்டு அழகு குத்தி ஆணி செருப்புல மிதிக்க வச்சு அங்க பிரதனச்ச நான் சுத்த வைக்கிறேன் சாமி.